வணக்கம் நண்பர்களே. ஒரு சாதாரண இருமல் மருந்து, ஆனால் அதன் பின்னால் மறைந்திருந்த மரண விஷயம். Madhya Pradesh 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்த அதிர்ச்சி சம்பவம். இந்த கோல்ட்ரிப் மருந்து எப்படி உயிரை பறித்தது? இந்தியா முழுவதும் ஏன் அதிர்ச்சி பரவியது? இந்த செய்தியை முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலுக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். Madhya Pradesh மாநிலத்தில் கடந்த சில வாரங்களாக இருமல் சிரப்பை எடுத்த 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். பெற்றோர்கள் கூறியதாவது, குழந்தைகள் காய்ச்சல், இருமல் ஆகியவற்றிற்காக கோல்ட்ரிப் என்ற இருமல் மருந்து எடுத்த பின் உடல்நிலை திடீரென மோசமடைந்ததாகவும், மருத்துவ பரிசோதனைகளில் மருந்து உட்கொண்ட குழந்தைகளின் சிறுநீரகங்கள் செயலிழந்தது தெரிய வந்தது. விசாரணையில் அதிர்ச்சி உண்மை வெளிச்சமிடப்பட்டது. மருந்தில் Diethylene Glycol என்ற ஆபத்தான வேதிப்பொருள் கண்டறியப்பட்டது. இது அடிப்படையில் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் ஒரு ரசாயனம். மனித உடலில் சென்றால் அது சிறுநீரக, கல்லீரல் ஆகியவற்றை சேதப்படுத்தி மரணத்திற்கு வழிவகுக்கும். இதே பொருள் முன்னர் வெளிநாடுகளில் குழந்தைகள் மரணத்திற்கு காரணமாக இருந்ததென்பது குறிப்பிடத்தக்கது. இதன் பின்னர் சட்ட நடவடிக்கைகள் என்னென்ன இருந்தன? மருந்து தயாரித்த நிறுவனம் தமிழ்நாட்டைச் சேர்ந்தது என உறுதி செய்யப்பட்டது. அதன் உரிமையாளர் ரங்கநாதன் என்பவரை சென்னையில் போலீசார் கைது செய்தும் உள்ளார்கள். மத்திய மருந்து கட்டுப்பாட்டு அமைப்பு CDSCO மற்றும் மாநில மருந்து அதிகாரிகள் இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மருந்து உற்பத்தி மையம் தற்போது மூடப்பட்டுள்ளது என்பது கூடுதல் தகவல். உலக சுகாதார அமைப்பு WHO இதை கவனத்தில் கொண்டு இந்த மருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதா என விசாரணை ஆரம்பித்துள்ளது. இந்திய சுகாதார அமைச்சகம் இந்த சம்பவத்தை தீவிர மருந்து விபத்து என வகைப்படுத்தி நாடு முழுவதும் மருந்து ஆய்வகங்களில் திடீர் சோதனையை நடத்தி வருகிறது. கேரளா, தமிழ்நாடு உள்பட்ட பல மாநிலங்கள் இந்த மருந்துக்கு முழு தடை விதித்துள்ளன. மருத்துவர்கள் பெற்றோர்களுக்கு எச்சரிக்கையும் விடுத்துள்ளனர். மருந்து வாங்கும் முன் அதன் பெயரும் தயாரிப்பு நிறுவனமும் சரிபார்க்க வேண்டும். அங்கீகரிக்கப்படாத மருந்துகள் குழந்தைகளுக்கு உயிர்கொல்லியாக மாறலாம் என்ற விழிப்புணர்வு தற்பொழுது ஏற்பட்டு இருக்கின்றது. மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு சில மருந்துகள் கூட இப்படிப்பட்ட அடிப்படையில் மிகப்பெரிய ஆபத்துகளை விளைவிக்கிறது என்றால் மக்களே சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் நேரடியாக மருந்து கடைகளுக்கு சென்று எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு அந்த பிரச்சனை, எனக்கு இந்த மருந்து தாருங்கள், இதற்கான மருந்து தாருங்கள் என்று நீங்களாக வாங்கி உங்களுக்கான மருந்துகளை நீங்கள் உட்கொண்டால் என்ன நடக்கும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தயவு கூர்ந்து முழுமையான நல்ல தீர்வாக மருத்துவர்களை அணுகி இந்த மருந்தை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா என்ற அடிப்படையிலும் முழுமையாக அந்த மருந்தினை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் மையக்கருவாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் பல குழந்தைகளின் உயிரை குடித்த இதே போன்று செயல்பாடுகள் மீண்டும் ஒரு முறை நமது மண்ணில் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
உயிரை.
முழுமையாக மக்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய மருத்துவ சூழல்களை பயன்படுத்தி தங்களுக்கு நோய்க்கான தீர்வினை கண்டுகொள்கின்றார்கள், அனுபவிக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் மீண்டும் எந்தவிதமான தடங்களுமின்றி மருத்துவர்கள் மருத்துவமனைகள் செயல்பட வேண்டும். மேலும் இதை போன்ற தவறுகளை நடக்காமல் நிச்சயமாக அனைவரும் பார்த்து கொள்ள வேண்டும். இது அனைவருடைய கடமை என்று இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொண்டு அது போன்ற நல்லதொரு காணொலியை மீண்டும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வருகின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.